Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிம்பிளான ஒரு டின்னர் ரெசிபி எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பரோட்டா செய்யும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே டைம் எடுக்கும். ஆனால் வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கணும், ரொம்ப நேரம் இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு வாட்டி உருளைக்கிழங்கு யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைட் டிஷ் கூட தேவையே இல்லை நமக்கு. பரோட்டாவுக்கு நம்ம பண்ணுற மாதிரி நம்ம வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கணும், 4 மணி நேரம் ஊற வைக்கணுன்ற மாதிரிலாம் அவசியம் இல்லை. இது வந்து நம்ம நார்மலாகவே நீங்கள் வந்து சப்பாத்தி செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டைம் எடுக்காது. இது எப்படி பண்ணலான்றது இந்த ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவு வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளோர் மைதா மாவு எடுத்துக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வந்து எள்ளு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு எள்ளு எடுத்துக்கோங்க. நீங்கள் மாவுக்கு ஏற்ற மாதிரி எள்ளு எடுத்துக்கோங்க. அரை கிலோ எடுத்திங்கன்னா 4 ஸ்பூன் கூட எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன், அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு பேக்கிங் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க, ஒரு பிஞ்ச் அளவு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நார்மலாக கையாலேயே வந்து நார்மலாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமேல் நம்ம ஃபுல்லாக வந்து மாவு மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு வந்து ஃபுல்லாக வந்து நல்லா பரவட்டும். அதனால் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நெய் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெய் விட்டு நம்ம பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் பார்த்திங்கன்னா ரொம்பவும் சாஃப்டாகவும் வர ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இது கூட வந்து உருளைக்கிழங்கு வந்தீங்கன்னா 2 உருளைக்கிழங்கு, சின்ன சைஸாக இருந்தால் 2 உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. பெருசாக இருந்ததுன்னா ஒரு பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று இருந்தாலே போதும். இதை வந்து நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு மஞ்சத்தூள் போட்டு வேக வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வேக வச்சுட்டு கொஞ்சம் நல்லா வந்து வெட்டிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நார்மலாக சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. நார்மலாகவே இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பிணையும் போது பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஆட் பண்ணுவோம். இந்த இதுக்கு வந்து தண்ணி வந்து தேவையில்லை. இந்த மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறமேலு நீங்கள் வந்து பால் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கோங்க. பாலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அளவு வந்து நீங்கள் வந்து எவ்வளோ அளவு பிடிச்சா நல்லா வருதுன்றதை பார்த்து ஆட் பண்ணிக்கணும். ஒரு கைப்பிடி அளவு இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணி உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சுன்னா அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கைப்பிடி அளவு உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி இருந்தால் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 கைப்பிடி அளவு இந்த லெவலுக்கு 1/4 கிலோ மாவுக்கு வந்து 2 கைப்பிடி அளவு வந்து பால் வந்து தேவைப்படுது. இதனால் வந்து நல்லா வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நார்மலாக சப்பாத்தி மாவு மிக்ஸ் பண்ணுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை தண்ணி ஆட் பண்ணாமல் இதுக்கு தண்ணிக்கு பதிலாக நம்ம பால் ஆட் பண்ணியிருக்கோம். பால் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
நீங்கள் நெய் ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் வீட்டில் இருந்ததுன்னா பட்டர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா வந்துடும். இப்போ தொட்டு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நீங்கள் நார்மலாக நீங்கள் பரோட்டா இந்த சப்பாத்தி எடுப்பீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உருண்டை வந்து ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னாலே எந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக இருக்குது பாருங்களேன், அந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து நீ ஊரெல்லாம் வைக்கல, நார்மலாக நம்ம பிணைஞ்ச அளவுக்கு இந்த சாஃப்ட்னஸ் வந்துருச்சு நமக்கு. இப்போ வந்து உங்களுக்கு தேவையான ஷேப்பில் வந்து உருண்டை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக போட்டாலும் சரி, ரொம்ப சின்னதாக போட்டாலும் சரி, உங்களுக்கு தேவையான அளவு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த உருண்டையை ரெடி பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி எல்லாமே நீங்கள் வந்து ஃபுல் மாவில் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இதை வந்து மூடி போட்டு வச்சுருங்க. மூடி போட்டுட்டு பார்த்தீங்கன்னா நெய்யெல்லாம் விட வேணாம். இப்போ நார்மலாகவே மூடி போட்டு வச்சுருங்க. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் வைங்க. ரொம்ப நேரம் வைக்கணும்னு இல்லை, நார்மலாக ஒரு 10 நிமிஷம் வச்சாலே போதும். நெக்ஸ்ட்டு வந்து அதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி மாவு வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க, கொஞ்சம் அதிகமாகவே அப்ளை பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நார்மலாக இதை வந்து அமுக்கி விட்டாலே உங்களுக்கு அந்த ஷேப்புக்கு வந்துடும். இருந்தாலும் நீங்கள் வந்து சப்பாத்தி மாவு நம்ம இது பண்ணுவோம் பார்த்தீங்களா, ரோல் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை ரோல் பண்ணும்போது இதில் வந்து முக்கியமானது என்னென்னா, நீங்கள் வந்து ரொம்ப நைஸாக ரோல் பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து நம்ம உருளைக்கிழங்குலாம் ஆட் பண்ணியிருக்கோம், வெளியில் வந்துடும். அதனால் வந்து கொஞ்சம் வந்து திக்னஸ் அதிகமாக இருக்க மாதிரி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு 2 சாப்பிட்டாலே உங்களுக்கு வந்து வயிறு வந்து ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா திக்னஸ் இருக்க மாதிரி நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா உருண்டையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நல்லா மாவு வந்து கொஞ்சம் அதிகமாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் வந்து எண்ணெய் வந்து நம்ம அப்ளை பண்ணலை, அதனால் மாவு வந்து போட்டு நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நெய் வந்து நல்லா உருகுன நெய்யை வந்து இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு நல்லா வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தது எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. நார்மலாகவே நம்ம பரோட்டா வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் ஆகும். ஆனால் இதுக்கு வந்து ரொம்ப நேரம் அந்த மாதிரி டைம் எடுக்காது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். ஒரு வாட்டி திருப்பி போட்டுட்டு ரெண்டாவது வாட்டி திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு இதை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமேலே எல்லாமே இதே மாதிரி பண்ணிவிட்டு திரும்பவும் இன்னொரு வாட்டி சூடு பண்ணிக்கோங்க. நம்ம வடை பண்ணுவோம் பார்த்திங்களா, கொஞ்சம் நேரம் நல்லா பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுவோம் பார்த்திங்களா, அதே மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டைம் போடும்போது கொஞ்சமாக நெய் வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு வந்து இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் வந்து நெய் கொஞ்சம் விட்டுக்கோங்க. விட்டுட்டு இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ரெடியாக வருது பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் சுற்றி சுற்றி அந்த மாதிரி இருக்கணும். நான் நார்மலாக சப்பாத்தி செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சாலே போதும். உங்களுக்கு நெய் வந்து தேவைப்படுதுன்னா இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி க்ரீஸ் பண்ணிக்கோங்க. க்ரீஸ் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக மேலோட்டமாக அப்ளை பண்ணாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து அவசியம் இல்லை, நம்ம நார்மலாகவே அப்படியே சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு சைட் டிஷ் தேவைன்னா ஒரு தக்காளி தொக்கு அந்த மாதிரி வச்சு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இல்லை வீட்டில் ஏதாவது குழம்பு வச்சுருந்தீங்கன்னா கூட அதை கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு அதுக்கு வந்து சைட் டிஷ் தேவைப்படாது. ஏன்னா வந்து அப்படியே சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். எப்பவும் போல் சப்பாத்தி பூரி அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி உருளைக்கிழங்கை வச்சு மாவை வச்சும் கொஞ்சம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.